அன்பு உறவுகள் அனைவரும் சீரோடும் சிறப்போடும் பேரோடும் புகழோடும் வாழ வேண்டும் என்ற அற்புதமான வாழ்த்துக்களுடன் இது நமது பழனி Bogar Sithanthasabai. இன்றைக்கு ஒரு மிகவும் அபூர்வமான ஒரு ரகசியத்தை உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகணும். என்னென்ன அபிஷேகம் இறைவனுக்கு செய்தால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும், இறைவனுக்கு அர்ச்சனை எப்படி செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி ஒரு அபூர்வமான ரகசியத்தை உங்ககிட்ட பகிர்ந்துக்க போறோம். குருவே சரணம். சுவாமிக்கு என்னென்ன அபிஷேகம் பண்ணா என்னென்ன பலன் கிடைக்கும், என்ன அர்ச்சனை பண்ணா எப்படி பண்ணுனா நமக்கு பலன் கிடைக்கும், அதை பற்றி ஒரு அற்புதமான ரகசியத்தை நாம் இன்னைக்கு பேச போகிறோம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாப்பொடி பண்ணால் என்ன பலன், மஞ்சப்பொடி பண்ணால் என்ன பலன், திருமஞ்சனப்பொடி பண்ணால் என்ன பலன், நெய் பண்ணால், தேன் பண்ணால், ஒவ்வொரு அபிஷேக பொருளையும் இறைவனுக்கு இப்படி செஞ்சால் அதுக்கு என்ன பலன், ஒரு பெரிய லிஸ்ட்டே வச்சுருப்பாங்க, ஒரு பெரிய போர்டே போட்டிருப்பாங்க. அர்ச்சனை பண்ணுறது இன்ன சாமிக்கு என்ன மந்திரம் சொல்லணும், இன்ன சாமிக்கு என்ன மந்திரம் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு தனி கதை. இப்போ உண்மையிலேயே பலன் கிடைக்கணும், என்ன செஞ்சால் சரியாக இருக்கும்? முதல்ல அபிஷேகமும் அர்ச்சனையும் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. வெளியில சொன்னது அத்தனையுமே உள்ள நாம உணர வேண்டிய ரகசியம். அதுதான் சித்தர்களுடைய உண்மை. அண்டத்தில் உள்ளதே பிண்டத்திலும். சித்தரோட பேசிக் கான்செப்டே அதுதான், பேசிக்கான ஃபார்முலாவே அதுதான். வெளியில எதெல்லாம் அடையாளம் காட்டுறோமோ அதெல்லாம் உள்ள நீ உணர வேண்டியதுங்கிறது தான் அதோட அடையாளமே. இப்போ அபிஷேகம் அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய வளர்ச்சியை, உங்களுடைய ஆரோக்கியத்தை, உங்களுடைய கர்ம ஆயுளை அழிக்கக்கூடிய கெடுக்கக்கூடிய என்னென்னலாம் இருக்குதோ அதை உள்ள விடக்கூடாது. எதெல்லாம் உங்களுடைய ஆயுளையும் உங்களுடைய அந்த ஆன்மீகத்தையும் உங்களுடைய அகத்தையும் வளர்க்கக்கூடியதாக இருக்குதோ அதெல்லாம் உள்ள சேர்க்கிறோம் பார்த்தீங்களா? இந்த செயலுக்கு பேர் தான் அபிஷேகம். உங்களுடைய உடல் உறுப்புகளை கெடுக்கக்கூடியது, உங்களுடைய எண்ணங்களை கெடுக்கக்கூடியது, உங்களோட ஆயுளை கெடுக்கக்கூடியது, இது எல்லாத்தையும் உள்ள விடக்கூடாது. எது உங்களோட ஆயுளை பெருக்கி கொடுக்குமோ, எது உங்களுடைய எண்ணங்களை செழுமையாக வச்சுக்குமோ, எது உங்கள் உடல் உறுப்புகளை எல்லாம் ஆரோக்கியப்படுத்தி வைக்குமோ அதெல்லாம் சேர்க்குறீங்க பாருங்க. இந்த செயலுக்கு பேர் அபிஷேகம். இதைத்தான் கரெக்டாக செய்யணும். அப்புறம் உள்ளுக்குள்ளார நமக்குன்னு ஒரு இறைவன் இருக்கிறார் ஒவ்வொரு உடம்புக்குள்ளாரையும். அந்த இறைவனை மகிமைப்படுத்துறதே அபிஷேகம்தான். உடம்பு ஆரோக்கியமாக வச்சுக்கணும், எண்ணங்களை ஆரோக்கியமாக வச்சுக்கணும், ஆயுளை ஆரோக்கியமாக வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு என்ன பண்ணணும்னா, நமக்காக இயங்குறார் பாருங்க இறைவன், அவருக்கு நாமளே அபிஷேகம் பண்ணணும். உண்மையிலேயே கோவில்களில் நடப்பது உங்களுக்கு நீங்களே செய்து கொள்ள வேண்டியது அப்படிங்கிற உணர்த்துறதுக்கு தான் அங்கே நடக்குது. இது எத்தனை பேருக்கு புரியுமோ? நீண்ட நெடுங்காலங்களுக்கு முன்னால் ஒரு சாது எனக்கு சொன்னார். என்ன சொன்னார்னா, மனிதர்கள் அதிகமாக நடமாட்டம் இல்லாத ஒரு மலையின் உச்சிக்கு போ, மனிதன் அதிகமாக கால் வைக்காத ஒரு மலையோட உச்சிக்கு போ, அந்த உச்சியில் தண்ணீர் கலக்காத சுத்தமான பசும்பால் எடுத்துக்கோ, உச்சியிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் உடம்பு முழுக்க நினச்சிப்பார், தீராத தோஷங்கள் அத்தனையும் தீரும் அப்பான்னாரு. ஏன் சாமின்னு கேட்டால், உனக்குள்ளார இறைவன் வந்து ஜீவனோட குடியிருக்கிறார். அந்த இறைவனை மகிமைப்படுத்துறதுக்கு அது ஒன்று தான் வாய்ப்பு. பசும்பால் தனஞ்சயனுடைய ஆசீர்வாதம், அதை வாங்கி அடிச்சுப்பாரு, தோஷமெல்லாம் விலகுன்னு சொன்னார். அப்போ தான் எனக்கு ஒரு உண்மை புரிஞ்சுது, அபிஷேகம் என்பது இங்கு செய்ய வேண்டியது அப்படின்னு சொல்லிட்டு. அபிஷேகம் என்பது நம்மை வாழ வைத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த இறைவனும் நம்மை வாழ வைக்கிறதுக்கு தேவையான நல்ல விஷயங்களையும் எப்பயுமே வளத்தோடு பார்த்துக்கிறதுக்கு பேர் தான் அபிஷேகம். அதை செஞ்சு பாருங்க, வாழ்க்கை சூப்பராக இருக்கும். அப்போ அர்ச்சனை என்ன அர்ச்சனை எப்படி செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்குள்ளார நமக்காக செயல்படக்கூடிய இறைவன் இருக்கார் இல்லையா, நமக்குள்ளார நம்மை வழிநடத்தக்கூடிய இறைவன் இருக்கார் இல்லையா, நமக்குள்ளார நமக்காக ஒரு ஆசீர்வதிக்கக்கூடிய அந்த இறை சக்தி இருக்கு இல்லையா, அந்த இறை சக்தியை அதனுடைய ஆரோக்கியம் குறையாமல் பார்த்து கொள்வதற்கு தேவையான மந்திர பீஜங்களை நீங்க ஜபிக்கிறது, அதுதான் அர்ச்சனைன்னு சொல்றது. ஒரு ஈசானன் ஒரு சக்தி, ஒரு காற்று இருக்கு, அது நமக்காக செயல்படுது. அந்த ஈசானனை எப்படி வலிமைப்படுத்துறது, என்ன பீஜம் சொன்னா வலிமையாகும், அது அர்ச்சனை. தனஞ்சயன்னு ஒரு காற்று இருக்கு, அந்த காற்று வலிமையானா என்ன நடக்கும், அதை வலிமைப்படுத்துறதுக்கு என்ன பீஜம் இருக்கு, அதை வலிமைப்படுத்தினா என்ன நன்மை, அதை தெரிஞ்சுக்கிறது அர்ச்சனை. இப்படி நமக்காக நமக்குள்ளே இயங்கக்கூடிய அந்த இறை சக்திகளை எல்லாம் வலிமைப்படுத்துவதற்கு தேவையான பீஜங்களை நீங்கள் முறையாக ஜெபிப்பதற்கு பெயர்தான் அர்ச்சனை. அப்ப அபிஷேகத்தையும் அர்ச்சனையையும் தனக்குள் உணர பழகிவிட்டால் அவங்க தாங்க உண்மையிலேயே இறை ரூபம், அவங்க தாங்க உண்மையிலேயே இறை சொரூபம், அவங்க தாங்க உண்மையிலேயே இந்த பூமியில் நடமாடும் இறைவர்கள். இது உண்மை உங்களுக்கு புரியும் போது உங்களுக்கு எல்லாம் ஒரு வெளிச்சத்துக்கு வந்துடும். குருவே சரணம்.